உன் உயிர் போகும்போது உன் பொண்டாட்டி வந்து காப்பாற்ற முடியாதுடா உன் பொண்ணு வந்து காப்பாற்ற முடியாது உன் புள்ள வந்து காப்பாற்ற முடியாது உன் சொந்த பந்தம் ஊரே சொந்தம் காப்பாற்ற முடியாதுப்பா அப்புறம் எதிர்பார்க்கா தர்மம் தான்டா காப்பாற்றணும் தர்மத்துக்கு மட்டும்தான் உன்னை கூட வலிமை இருக்குடா இதுக்கு என்னப்பா அடையாளம் அண்ணா டேய் தர்மத்தை பண்ண உடனே கடவுளால் கூட கொல்ல முடியாதுடா அதுக்கு சாட்சி கர்ணன்டா நான் சொன்னேன் கர்ணன் மகாபாரதத்துல எல்லாரையும் கொல்ல முடிஞ்சது கர்ணனை மட்டும் கொல்ல முடியல கடவுள் போய் பிச்சு எடுக்கிறான் கர்ணன் கிட்ட ஐயா உயிர கொஞ்சம் தானமா கூட ஐயா அப்ப அர்ஜுனன் கேட்பான் ஏன்பா அவனை மட்டும் கொல்லமா அவன் பண்ண தர்மத்தை நானே கொல்ல முடியாதுரா நீ கொண்டுட்டேன் புலி புலிவினுக்குது அப்படின்ற அப்போ தர்மத்துக்கு இருக்கிற வலிவு வேற எதுக்குமே கிடையாது வாழும் போது நீ சொத்து சோகம் காரு பங்களா எல்லாம் வச்சு ஞாபகத்த கூட வருது அது உன்னை பாதுகாக்காது உன்னை பாதுகாக்கக்கூடியது செய்த தர்மம்